சகோதரர்களே, தாடி, மேலான சகோதரர்களே, நண்பர்களே, தாடியை வளர்க்கிறது லேசா, வலிக்கிறது லேசா? வலிக்கோணும், இன்னைக்கு வலிக்கோணும், திரும்ப 2 நாள்ல வளரும், திரும்ப வலிக்கோணும், திரும்ப வளரும், திரும்ப வலிக்கோணும். சகோதரர்களே, வலிக்கிறது லேசா, வளர்க்கிறது லேசா? மேலான சகோதரர்களே, உலகத்திலே அல்லாஹ் படைத்திருக்கும் எல்லா படைப்பும் ஆண்கள் அழகானவர்கள், நல்ல தோற்றம் உள்ளவர்கள். பாருங்க பாப்போம், கோழி எது அழகு, சேவலா கோழியா? மயில் எது அழகு, ஆண் மயிலா பெண் மயிலா? சகோதரர்களே, சிங்கம் எது அழகு, ஆண் சிங்கமா பெண் சிங்கமா? உலகத்திலே அல்லாஹ் படைத்திருக்கும் எல்லா படைப்பிலையும் அழகுள்ளது, நல்ல தோற்றம் உள்ளது ஆண்கள் தான். ஏன்? அதுக்கு அல்லாஹ் கொடுத்த தோற்றத்தில் அது வாழுது. தன்னை மாத்தி இன்னொன்ற போல இருக்கணும் என்று அது ஆசை வைக்கல, அது விரும்பல, தன்னை மாத்தல்ல. சகோதரர்களே, ஏன் சகோதரர்களே, மனிதன் மாத்திரம் தன்னை மாத்தி இன்னொன்ற போல இருக்கணும், இன்னொன்று ஒப்பாகணும் ஏன் ஆசைப்படணும் சகோதரர்களே?